You can now make online payments to Election Commission of Sri Lanka via GovPay.
இது எங்கண்ட ராசேஸ்வரி அம்மன் பலாலி கிழக்கு எல்லா மக்களுக்கும் சேர்ந்த கோயில். இந்த கோயில் 35-40 வருஷமாக விடாமல் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருந்தது. அவர்கள் எங்களை இந்த கோயிலை விட்டு இந்த பாதையை விட்டபடியால் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷம். இந்த பாதையை கோயிலை விடுகிறதுக்கு எல்லாருக்கும் அவை இந்த முயற்சி எடுத்தாக்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்து கொண்டு எங்கள் மக்கள் இனி திருவிழா வரப்போகுது. அந்த பட்சம் இனி சிதமதானங்கள் இதுகளை நாங்கள் வடிவாக செய்து இனி ஒழுங்கான முறையில் நாங்கள் சந்தோஷமாக வந்து போவோம். அவர் விட்ட ஜனாதிபதிக்கும் நன்றியை தெரிவித்து நேற்று தொடங்கி ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறோம். அப்போ விட்டாச்சென்று சொன்னா மக்கள் எல்லாருக்கும் மேலே சந்தோஷம், எல்லாரும் அடியார்கள் வந்து கொண்டிருக்கிறோம்.
எனக்கு 2014லேருந்து நார்மலாக தெரியும். நாங்கள் தொடர்ந்து வந்து போகிற நாங்கள் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இராணுவத்தின் வாகனத்தில் வந்து போகிறது. முதல் வந்து போய்க்க வந்து நார்மலாக ஐசி போய் ஃபோன் எல்லாம் பண்ணி விட்டு தான் விட்டுறவங்க. தொடர்ந்து வரணும் கோயிலுக்கு 24 மத்தியாலம் வரக்கூடிய மாதிரி விட்டு தரணும். தற்போது வந்து விடிய 6 மணிக்கு வந்து பின்னேரம் 6 மணிக்கு போகக்கூடிய மாதிரி தான் விட்டு தந்திருக்கு. இது வந்து தொடர்ச்சியாக வந்து மக்கள் 24 ஒரு திருவிழா காலமெண்டா மக்கள் வந்து என்னென்னா இரவு பூசையும் சாம பூசைக்கும் நிற்கணும். அப்படி ஒரு நேர கட்டுப்பாட்டை கொண்டு வரணும். வேணுமெண்டா 24 மத்தியாலமும் திறந்திருக்கலாம். நான் நினைக்கிறேன் நான் 6 கரைக்கும் பாயிண்ட் போட்டிருக்கேன். அவங்கள தாண்டி நாங்கள் வெளியில ஒரு தூரம் போகல. அது என்னென்னா 6 கிட்டத்தட்ட 4 திசையிலையும் பாயிண்ட் போட்டிருக்காங்க. அப்போ இது வந்து 24 மத்தியாலம் விடக்கூடிய சாத்தியம் இருக்கணும் மக்களுக்காண்டி.